தம்பி மனைவியை சீண்டிய அண்ணன், பாட்டிலுடன் பாய்ந்த பாச தம்பி. மன்னிச்சிடுடா, தெரியாம பண்ணிட்டேன். போதையில் நடந்த சோக சம்பவம். வெளியான அதிர்ச்சி வாக்குமூலம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திற்கு அருகே உள்ள காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சேகர். இவருக்கு அறுபது வயதாகிறது. இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். மூத்த மகனான குமரேசனுக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. கூலி தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். இரண்டாவது மகனான மணிகண்டனுக்கு இருபத்தி ஒன்பது வயதாகிறது. பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வருகிறார். இதில் தம்பி மணிகண்டனுக்கு திருமணமாகிவிட்ட நிலையில் அண்ணன் குமரேசனுக்கு திருமணமாகவில்லை. இதனால் மனமுடைந்த குமரேசன் அடிக்கடி மது அருந்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் குமரேசன் தன்னுடைய தம்பி மணிகண்டன் உள்ளிட்ட ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியுள்ளார். அந்த நேரத்தில் சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் குமரேசனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து மணிகண்டன் உள்ளிட்ட ஐந்து நண்பர்கள் குமரேசனை மீட்டு திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அப்போது டாக்டரிடம் தன்னுடைய அண்ணன் கீழே தவறி விழுந்ததால் பீர் பாட்டில் கழுத்தில் குத்தி காயம் ஏற்பட்டதாக தெரிவித்தார். இதற்கிடையில் குமரேசனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதை கேட்டவுடன் மணிகண்டன் உள்ளிட்ட ஐந்து பேரும் கண்ணீருடன் அங்கிருந்து சென்று விட்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் தலைமையிலான போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து குமரேசனின் உடலை பார்வையிட்டனர். இத்தகைய சூழலில் உயிரிழந்த குமரேசனின் தம்பியான மணிகண்டன், அவரது நண்பர்கள் பாலாஜி, தினேஷ், அஜித் மற்றும் மணிகண்டன் ஆகிய ஐந்து பேரையும் ரோஷனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதையடுத்து அவர்களிடம் மணிகண்டன் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஒன்றாக சேர்ந்து குமரேசனை கொலை செய்தார்களா அல்லது இவரே பாட்டிலால் குத்தி தற்கொலை செய்து கொண்டாரா என போலீசார் பல்வேறு கோணங்களில் தனித்தனியாக அவர்களிடம் விசாரித்து வந்தனர். அப்போது தம்பி மணிகண்டன் சொன்ன தகவல்கள் அனைவரையும் திடுக்கிட வைத்தது. அதில் திருமணமாகாத குமரேசன் அடிக்கடி மது குடித்து வந்துள்ளார். அதே சம்பவத்தன்று குமரேசன் தன்னுடைய தம்பி மணிகண்டன் உள்ளிட்ட ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியுள்ளார். அப்போது குமரேசனுக்கு போதை அதிகமானதால் மணிகண்டன் அவரை வீட்டிற்கு செல்லும்படி கூறியிருக்கிறார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியுள்ளது. அந்த நேரத்தில் மணிகண்டனின் மனைவியை பற்றி குமரேசன் ஆபாசமான வார்த்தையால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் தனது சொந்த அண்ணனை பீர் பாட்டிலால் சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த குமரேசன் நிலை குலைந்து இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். ஒரு கட்டத்தில் இதை பார்த்து பயந்து போன மணிகண்டன் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து குமரேசனை திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்தார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குமரேசனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அங்கிருந்த குமரேசனின் தாயார் அவரது உடலை கண்டு கதறி அழுதது அங்கு இருந்தவர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மணிகண்டனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சொந்த அண்ணனையே குத்தி கொலை செய்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.